நிற்பாங்க?
சிவன்
சீவன் முத்தர்கள் இவ்வாறு நிற்பர். சாமி சொல்றீங்களா, யாராவது நிற்பாங்களா? வரிசையா பாரு, பெரிய புராணத்துல நிக்கிறாங்க. வரிசையா போய் பெரிய புராணத்துல பாத்தீங்கன்னா நிற்பாங்க. கோயில்ல போனீங்கன்னா அறுபத்தி மூணு பேர் நிக்கிறாங்களா இல்லையா? அறுபத்தி மூணு பேரும் இப்படி நின்னவங்க தான்.
நாதர்
எப்படி நின்னாங்க? கற்றா மனம் போல, கற்றா மனம் போல, கற்றா மனம் போல கசிந்துருக வேண்டுவனே கேட்கிறாரா இல்லையா?
மனம் கசந்துரு
யாரு?
மணிவாசகர்
மணிவாசக பெருமான் கேட்கிறார். அப்போ இந்த மூணையும் பார்க்கிற போது ஒரு தாய் பசு கன்றை காணுகிற போது எப்படி விம்பி விம்பி நிற்குமோ அது போல குருநாதனையும் அடியார் வேடத்தையும் சிவலிங்க திருமேனையும் காணுகிற போது நமக்கு மெய்ப்பாடுகள் தோன்ற வேண்டும். மெய்ப்பாடுகள் தோன்ற வேண்டும். கற்றா மனம் போல கசிந்து கசிந்து உற்ற ஆசான், உற்ற ஆசான் லிங்கம் உயர் வேடம், உயர் வேடம் பற்றாக இவையே வாழ்க்கையினுடைய அனுபவ பொருளாக யார் நிற்பாங்க? முத்தி தலைவர், முத்தி தலைவர் சீவன் முத்தர்கள் எல்லாம் நிற்பாங்க. எதுக்காக நிற்கிறாங்க? மும்மலத்தை மோசிக்கும் பத்தி. மலத்தை கெடுக்கணும், மலத்தை கெடுக்கணும்னா எப்படி கெடுக்க முடியும்? இப்படி நின்றால் கெட்டு போகும். மலத்தை கெடுக்கணும்னா ஒரே வழி என்னது?
குரு
இந்த மூணு கிட்டையும் உருகி நிற்கணும். லிங்கத்திலும் குருநாதனிடத்தும் வேடத்தினிடத்தும் உருகி நின்றால் மலங்கள் இல்லையாக போகும், மலங்கள் இல்லையாக போகும். இதற்கு நிறைய படிநிலை இருக்கு. எட்டுல ஆரம்பிச்சு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த நூற்பாக்கள் சிவஞான போதத்துல இதற்கு என்னென்ன செய்யணும், குருநாதன் வந்ததுக்கப்புறம் நம்ம அறிவுல என்ன மாற்றம் நிகழும், அவன் சொல்லுகிற பஞ்சாக்கரத்தை எப்படி ஓதணும், ஓதுகிற நிலையில பூசணை எப்படி செய்யணும், அகப்பூசை எப்படி செய்யணும், அகப்பூசையிலே அகத்தாமரை எவ்வாறு இருக்கணும், அதன் காரணமாக தோன்றுகின்ற சிவஞானத்தின் தன்மை எவ்வாறு நிற்கும், அந்த சிவஞானத்தை கொண்டு எவ்வாறு ஏகனாகி நிற்பது, எவ்வாறு இறைவழி நிற்பது, எப்படி முத்து நிலையில ஆன்மா இறைவனோடு நிற்கும் என்பதெல்லாம் சிவஞான போதம் எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு. அவ்வளவு விரிவான செய்தி, பல நாட்கள் சிந்திக்க வேண்டிய செய்தி ஒரு பாட்டில் அப்படியே சொல்லிட்டு போயிட்டார். காரணம் இதெல்லாம் அங்க பார்த்துக்குங்க, அங்க பார்த்து கொள்ளுங்கள் என்று இங்க என்ன செய்யறாருங்க?
ட்ரைலர்
அங்கே முத்தி தலைவர் முழுமலத்தை மோசிக்கும் பத்திதனில் நின்றிடுவர். அப்ப பத்தியினாலதான் முத்திய அடைய முடியும். பக்தி என்பது என்னதுங்க? பக்தினா என்னது?
தவம்
ஈசன்பால் அன்பு, ஈசன்பால் அன்பு. சரிங்க, எனக்கு ஈசன்பால் அன்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னா ஈசன் என்பதற்கு என்னதுங்க? எல்லா இடத்துலையும் ஈசன் நிறைந்திருக்கிறான். எல்லா இடத்துலையும் ஈசன். அப்ப ஈசன் பால் எனக்கு அன்பு இருக்குன்னு சொன்னா எனக்கு முதல்ல என்ன வரக்கூடாது? யாரிடத்தும் வெறுப்பு வரக்கூடாது.
வெறுப்பு
யாரிடத்தும் எனக்குள்ள பெருமான் இருக்கிறான், சரி, அப்ப உனக்குள்ள இல்லையா? அங்கேயும் யாரை பார்க்கணும்?
பெருமான.
சிவபெருமான பார்க்கணும். சிவபெருமானை பார்த்ததுக்கு அப்புறம் வருமா அந்த உயிர் செய்யற இது எனக்கு இது செஞ்சுது, இது எனக்கு அதை செஞ்சுது அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ அதெல்லாம் என்ன செய்யுங்க, அது சாதாரணமா வராது. சொல்றதே நமக்கு ரொம்ப எளிமையா சொல்லிடலாம். இப்போ எல்லா இடத்துலையும் சிவபெருமானை பார்க்கணும்னு சொன்னா முதல்ல அகத்துல காணணும், உள்ள காணணும். உள்ள கண்ட பிறகுதான் எங்க செய்ய முடியும்? புறத்துல காண முடியும். இதற்கு படிநிலைகள் பல உண்டு. எனவே பத்திதனில் நின்றுடுவர் பார் என்று சொல்லி கடைசி பாடலாக வாழ்ந்தேன் அருட்கடலே பற்றா பவக்கடலில் வீழ்ந்தேன் அலையாமல் மேதினி மேல் சூழ்ந்து விடா சுவேதன வெண்ணை சூழ்ந்து விடா வெண்ணை சுவேதன மெய்கண்ட நாதனே உண்மை தவப்பயனே பெருமானே. நூலை உபதேசமாக கேட்ட காரணத்தினாலே வாழ்ந்தேன். அதுங்க போற்றா போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே, பேசாத நாளெல்லாம் பிறவாள் வாழ்ந்தேன் என்பது அதான். பெருமானை சிந்திக்கிற நாளெல்லாம் வாழ்நாள் தான். அவனை மறந்தா எல்லாம் என்னதுங்க வீழ்நாள் தான். எனவே வாழ்ந்தேன் அருட்கடலே. குருநாதன் என்ன சொல்றாருங்க? அருட்கடலே வாழ்ந்தேன்.